ஒரு ஊரில் ஒரு அம்மாவும் பிள்ளையும் இருந்தாங்களா. அந்த அம்மா பிள்ளையும் வந்து அவங்களோட பையன் வந்து கை சுப்பிட்டே இருந்தானா. அதுக்கு அவங்க அம்மா என்ன செய்யுதுன்னு தெரியலையா. அப்போது வீட்டுக்கு ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வரும்போது அந்த கெஸ்ட்டு வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்களாம், உங்கள் பையன் ஏன் கை சுப்பிக்கிட்டே இருக்காங்க? அப்போ வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, அவங்க கை சுப்பரை நிறுத்தவே மாட்டேங்கிறான், ஏன் நீங்கள் கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கிறீங்க இந்த கெஸ்ட்டை கேட்காங்க. சரி, அப்போ கெஸ்ட்டு வந்து அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க, நீ வந்து கை சூப்பாத, உன் கையை நீ பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கோன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பையனும் பாக்கெட்டுக்குள்ளே வச்சு வச்சு அவனுக்கும் அந்த கை சூப்ப பழக்கம் வந்து விட்டுருச்சு. இந்த கதையிலேருந்து பார்த்துக்கோன்னா கை சூப்பவே கூடாது. நம்ம வந்து கை சூப்புனா வந்து இந்த கையில் உள்ள பாக்டீரியாக்கெலாம் அதெல்லாம் நம்ம வாய்க்குள்ளே போய் நம்மளுக்கு ஜேர்ம்ஸ் உண்டாக்கும் வயிற்றுக்குள்ளே. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஃபீவர் வரும், அதுக்கப்புறம் கொரோனா வைரஸ் வரும் நம்மளுக்கு வந்து. அதுக்கப்புறம் ஃபீவர் வரும், கொரோனா வைரஸ் வரும், அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஏதாச்சும் நோய்கள் வரும் அப்படி கை சூப்புனா. Thank you, Baba.